குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் ஆங்கிலம் இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை உத்ராடம், பின்பு திருவோணம். நாம யோகம் பிற்பகல் ஒரு மணி ஐ ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் மாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை மந்த யோகம், பின்பு அமிர்த யோகம் ஆரம்பம் ஆகிறது. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை பிற்பகல். சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்னைக்கு அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை அபிஜித் முகூர்த்தம் இருக்கு. இந்த நேரம் எது ஒன்னாலும் செய்யலாம். வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. இன்னைக்கு திங்கட்கிழமை திருவோணம் நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வருவதால் இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க பெருமாள் வழிபாடு செய்யலாம். சிவபெருமான் வழிபாடு செய்வதும் சிறப்பு தான். ஏன் அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமையில சிவன் வழிபாடு, சிவன் வழிபாடுன்னா பதினோரு வாரம் யார் ஒருவர் திங்கட்கிழமையில விரதம் இருந்து, விரதம்னா அதுக்காக பட்டினி இருக்க சொல்லலை, சாப்பிடலாம், என்ன சுத்தபத்தமா மாமிசம் இல்லாமல் சுத்தபத்தமா இருந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து பதினோரு வாரம் திங்கட்கிழமையில விரதம் இருந்து பூஜை செய்தால் நினைத்தது நிறைவேறும். என்ன நினைச்சு செய்றீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். பதினோரு வாரம் செய்யணும், சுத்தபத்தமாக செய்யணும். காலையில் போயிட்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். அதை செய்யும்போது சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் கொண்டு செல்லக்கூடிய பொருள் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஐந்து ஏலக்காய் அது கூட வச்சு கொண்டு போக மிக சிறப்பாக இருக்கும். இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் என்ன நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா திங்கட்கிழமையில வில்வம் கொண்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சுக்கிர பகவானும், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் குரு பகவான். சரி, வில்வம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருவது சிவபெருமானைத்தான். சிவபெருமானுக்கு பூஜிக்கப்படும் இலை வில்வம். இந்த வில்வம் அப்படின்னு சொல்லும்போது தேவலோகத்தை சேர்ந்த பஞ்ச தருக்கள் என சொல்லக்கூடியது. இது வந்து வில்வம், பாதிரி, வன்னி, மா, மந்தாரை போன்ற மரங்கள் இதை வந்து சொல்லக்கூடியது அழைக்கப்படுகின்றன. வில்வ இலை சிவனாகவும் அதன் முட்கள் சக்தியாகவும் கிளைகள் வேதங்களாகவும் வேர்கள் முக்கோடி தேவர்களாகவும் போற்றப்படுகிறது. அதனால வில்வ இலையால் சிவனை பூஜித்தால் ஒரு லட்சம் தங்க புஷ்பங்களை கொண்டு பூஜிப்பதற்கு சமம். சிவனுக்கு பிடித்த வில்வ இலை கொண்டு பூஜிக்க அவனை மிக அருகில் நெருங்க முடியும், சிவனின் அருளை பெற முடியும். வில்வம் லக்ஷ்மி தேவியின் திருக்கரத்திலிருந்து தோன்றியதாக வராக புராணம் சொல்கிறது. வில்வ மரத்தை வழிபட்டால் யார் ஒருவர் தினமும் வில்வ மரத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமாக கிட்டும், பண வரவு சிறப்பாக இருக்கும். இதை செய்து பாருங்கள். தினமும் வில்வ மரத்தை சுற்றி வந்து வில்வ மரத்தடியில் விழுந்து கும்பிட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. தீய சக்தி அகலும், அதே போல ஈசனது அருட்பார்வை கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியது. அதே போல சிவனின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருவாதிரை. இது எரி நட்சத்திரம் சொல்லுவாங்க. இந்த எரி நட்சத்திர இந்த எரி நட்சத்திரங்களாக விளங்குவதால் தான் சிவனின் சூட்டினை தணிக்க நம் முன்னோர்கள் குளுமை பொருந்திய இந்த வில்வத்தை சாற்றி வழிபட்டார்கள். அதே போல வில்வத்தை சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பறிக்கணும். இந்த வில்வத்திற்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. நிர்மால்ய தோஷம்னா என்னன்னா, இப்போ பூக்களெல்லாம் போட்டு நம்ம வழிபாடு பண்ணணும், மறுநாள் காலையில அந்த பூக்களெல்லாம் எடுத்து போட்டுடுவாங்க, திருப்பி வந்து சிவனுக்கு போட மாட்டாங்க. அதே போலதான் ஆனா இந்த வில்வத்துக்கு மட்டும் அது விதிவிலக்கு. வில்வத்தை அறுபத்தி ஐந்து நாட்கள் திருப்பி திருப்பி போடலாம், அதுக்கு வந்து நிர்மால்யம் கிடையாது. அதே போல அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, சதுர்த்தி, மாதப்பிறப்பு, சோமவாரம், சோமவாரம்னா திங்கட்கிழமை, இந்த தினங்கள்ல வில்வத்தை பறிக்கக்கூடாது. மற்ற நாட்கள்ல பறிச்சு வச்சுக்கிட்டு நாள்தோறும் சிவனுக்கு போடலாம். அதே போல இந்த சிவாய நம அப்படின்னு சொன்னால் காலனையும் வெல்லலாம். இதற்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி உண்டு. ஜென்ம பாவங்களெல்லாம் விலகணும் அப்படின்னா ஒரு வில்வம் போதும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வில்வத்துக்கு அப்படிப்பட்ட சக்தி உண்டு. அதனால வீட்டுல யார் ஒருவர் சிவபெருமான் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த வில்வ இலையை கொண்டு தினந்தோறும் பூஜித்தால் அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், சிவனின் அருள் கிடைக்கும். சரி, அப்படி தினந்தோறும் பண்ண முடியலன்னா உங்க வீட்டு அருகில சிவன் கோவில் இருந்தால், அங்கு வில்வ மரம் இருந்தால் அந்த வில்வ மரத்தை சுற்றி வாருங்கள். சுற்றி வந்து வில்வ மரத்தை விழுந்து கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு வாங்க. ஆனா இது எப்ப செய்யணும் அப்படின்னு சொன்னால் காலையில இருந்து பத்தரை மணிக்குள்ளதான் எந்த ஒரு மரத்தையும் நம்ம விருட்சத்தையும் சுத்தி வரணும். அதுக்கு மேல சுத்தக்கூடாது. சுத்தினால் பலன் கிடையாது, அது பாவங்கள் வந்து சேரும். அதனால விருட்சங்களை நாம் சுற்றி வரும்போது இந்த காலையில நாலு விடிய காலையில நாலு மணியில இருந்து பகல் பத்தரை மணிக்குள்ள நம்ம விருட்சத்தை சுத்தி வரணும். சுத்தி வந்தால் நமக்கு அதீதமான பலன் கிடைக்கும். அதே போல இந்த வெள்ளிக்கிழமை தோறும் ஐந்து மரங்களை சுற்றி வரலாம். என்னென்ன மரம்? புன்னை மரம், அதே மாதிரி வில்வம், வன்னி மரம், நெல்லி மரம், அதே போல இந்த கொன்றை மரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. கொன்றை பூ வந்து சிவனுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை ஐந்து ஐந்து விருட்சத்தையும் ஒரே நாளில் சுற்றி வருபவர்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சிவனின் அருளும் அம்பாளின் அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணத்தை வார வாரம் யார் ஒருத்தர் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விருட்சத்தை எல்லாம் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு எந்த விதத்திலும் வறுமை என்பதே இருக்காது. இதை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, எந்த ஒரு சவாலான விஷயமும் நீங்க செய்யும் போது சிந்தித்து அந்த விஷயத்தை செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே போல இன்றைய தினம் பொழுதுபோக்கு விஷயத்துல நிறைய விரயங்கள் ஏற்படும். அதனால யோசிச்சு செய்யுங்க. வியாபார நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உணர்ச்சி வேகமின்றி எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பாடு இருக்கட்டும். அதே போல திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை, வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் தேவைகளை எல்லாம் பூர்த்தியாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். புதிய அனுபவங்களால் புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். மனசுல ஒரு தெளிவு ஏற்படும். உங்களுடைய பிடிவாத குணத்தை குறைத்து கொள்வது மிக நல்லது. அதே போல நன்மையும் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்லாம் அமையும். சக ஊழியர்களின் மறைமுக ஆதரவுகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பம் நிறைந்த நாளாகவும், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு இன்னைக்கு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. பழைய விஷயங்களால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அரசு காரியங்கள்ல பொறுமையை கையாளுங்கள். உத்தியோகத்துல சிறு சிறு இடர்பாடுகளை சமாளிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அதே மாதிரி விவசாய துறையில் இருப்பவர்கள், கால்நடை துறையில் இருப்பவர்களெல்லாம் இன்றைய தினம் மிக மிக கவனம் தேவை. சமூக பணிகள்ல மாறுபட்ட ஒரு புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தனைகள், நேர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு இன்றைக்கு இருப்பது மிகவும் நல்லது. எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் தவிர்த்துருங்க. இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் மிக கவனமா இருக்கணும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தோடு இன்னைக்கு இறைப்பது மிக மிக நன்மையை தரும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் செய்யும் செயலிலும் பேசும் செயலிலும் மிக பொறுமையை கையாண்டால் சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சந்திராசிரமம் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகளாக இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை. சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். நண்பர்களின் வட்டார விடிவ விரிவடையக்கூடிய ஒரு தருணம். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு சிலருக்கு உண்டு. உடல்நிலையில் புதிய ஒரு தோற்றத்துல ஒரு தேஜஸ், ஒரு பொலிவு இன்னைக்கு புத்துணர்வோடு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். சக ஊழியர் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். இன்றைய நாள் பரிவு வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நட்பு வட்டார விரிவடையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள்.
பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். சாதகமாக இன்னைக்கு இருக்கின்ற ஒரு நாளாக அமையும். நெருக்கடியாக இருந்த சில பிரச்சனைகளெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. அதிசய வடகிழக்கு திசை அதிசயன் ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் மதிப்பளித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து இன்னைக்கு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க. ஏன்னா கன்னிராசிக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். சகோதர வழியிலையும் நிதானத்தை காட்டணும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்திருங்கள். அதே போல எதிர்பாராத சில தன வரவு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. வழக்கு துறையில் இருப்பவர்கள் நிதானத்தோடு இன்னைக்கு செயல்படுங்கள். புதிய முயற்சி உங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு அந்த புதிய முயற்சிகளில் ஈடுபாடு கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். தேவையற்ற விவாதங்களை எல்லாம் தவிர்த்துருங்க. அவங்க கிட்ட பேசுறது, அக்கம் பக்கத்துல இருக்கிற தேவையற்ற பேச்சுக்கள், இதையெல்லாம் இன்றைய தினம் தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நன்று. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் தடையின்றி முடியக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நட்பு வட்டம் விரிவடையும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வெளிவட்டத்தில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். உத்தியோகத்தில் நிதானத்தோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் மன நிறைவு, பாராட்டு இது கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுக்கின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வண்டி வாகன மாற்றம் குறித்த எண்ணங்கள்லாம் சிறப்பாக இன்னைக்கு இருக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் இழுபறியாக இருந்து வந்த சில சூழல்கள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கான மதிப்பு மரியாதை கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களை முடிக்கின்ற ஒரு தருணம். சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அரசு காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நெருக்கமானவர்களால் ஆதாயம் ஏற்படும். அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பண வரவில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். இறைபணியில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் அனுசரித்து செல்லுங்கள். குடும்ப சார்ந்த விஷயத்துல அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பொறுப்பு இன்னைக்கு வரும். அந்த பொறுப்புகளால உடல்ல ஒரு விதமான சோர்வு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மறைமுகமான விமர்சனங்கள் உங்கள் மீதாக ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு நாள். வெளி உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். உணவு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடா இருங்க. செயல்பாட்டுல ஒரு விதமான ஒரு படபடப்பு ஏற்பட்டு விலகும். உத்தியோகத்தில் எதிர் எதிர்பாராத சில அனுபவங்கள், புதிய அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்கும். அதே போல மனசுல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல ஒரு அசதி இன்னைக்கு இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படுங்கள். உடல்ல ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு விலகும். சகோதரர்களால் சிறு சிறு வருத்தங்கள் நேரிடக்கூடிய ஒரு தன்மை உண்டு. புதிய முதலீடு செய்யும் போது பெரியோர்களின் ஆலோசனை பெற்று அதே போல இந்த முதலீடு செய்யலாமா வேணாமா அப்படின்னு அதில் ஈடுபட்டு உள்ளவர்களை ஆலோசனை கேட்டு மேற்கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி அலுவலகத்துல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். அதனால குழப்பங்கள் இருக்கும். தெளிவோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல இருந்து வந்த அசதிகள்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் பெரியோர்கள் மூத்தோர்களின் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாள். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய நாள். இன்னைக்கு உற்சாகத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தருணம். சகோதரர் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. புதிய நண்பர்களின் சந்திப்பால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கடன் நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட சாரி அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார தேவைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.